Hey guys, Assalamu alaikum. Welcome to my channel. Crunchy and ரொம்பவுமே டேஸ்டியான மினி பொட்டேட்டோ சீஸி பர்கர் தான் பண்ணேன். என்னோடய மெத்தடில் பண்ணேன். ஸோ ரொம்பவுமே சிம்பிள். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருந்தால் சும்மா கடகடன்னு ரொம்ப க்ரன்ச்சியாக பண்ணிடலாம். ஸோ உருளைக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். ரொம்ப க்ரன்ச்சியாக வேணும்னா 2 டைம்ஸ் ஃப்ரை பண்ணும். நான் ஆல்ரெடி இதை ப்ரெட்குள்ளே தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் ஒன் டைமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எத்தனை பேருக்கு பர்கர்க்குள்ளே பொட்டேட்டோ வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பன்னுக்குள்ளே வச்சு சாப்பிட்ற பொட்டேட்டோ வந்து வேறு லெவல், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே இந்த சீஸ் தான். அது இல்லைன்னா இது பண்ணவே முடியாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
அதுக்கு ஃபர்ஸ்ட் தவாவில் பட்டர் அப்ளை பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பன்னை அதில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அது ஹீட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து க்ரன்ச்சி ஆகிடும் பட்டருங்கிறதுனால. ஸோ ஜஸ்ட்டு அப்ளை பண்ணி டக்குன்னு எடுத்துட்டேன். நான் சவுதியில் இருந்தப்போ பர்கர் ட்ரை பண்ணியிருக்கேன் அங்கே. ஸோ அம்புட்டு ருசியாக இருக்கும். அதுவும் அடிக்ட் ஆகிட்டேன் அந்தளவுக்கு அம்புட்டு ருசி. ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணி சீஸ் ப்ரெட்டை வந்து அதில் அப்ளை பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. இந்த சீஸ் ப்ரெட் இல்லைன்னா மயோனைஸ் அண்ட் கெச்சப் ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணால் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும் அது. ஸோ அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே கெச்சப் அப்ளை பண்ணிக்கிறேன் ஒன் சைடு. அதுக்கும் மேலே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ வச்சுக்கிறேன். பொட்டேட்டோ வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே சீஸ் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே அந்த மாதிரியே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மிச்சம் இருக்கிறதையும் கெச்சப், சீஸ், அப்புறம் அதுக்கு மேலே பொட்டேட்டோ அண்ட் சீஸ் ஸ்லைஸ் பண்ண சீஸ் வச்சாச்சு. வச்சு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க. இதை அப்படியே தவா ஹீட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த சீஸ் மெல்ட் ஆகணும். ஸோ ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, க்ரன்ச்சி ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பர்வான சீஸி பர்கர் ரெடி ஆயாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.